ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம daily dose daily use channel. நான் உங்கள் கமல்ஜி. நம்ம 9th standard தமிழில் தாய்மைக்கு வறட்சி இல்லைன்னு ஒரு துணைப்பாடம் இருக்கும். அந்த துணைப்பாடத்தோட ஆசிரியர் தான் சு சமுத்திரம். சரிங்களா? அவர் எழுதின சிறுகதைகள் தான் காகித உறவு, வாடாமல்லி, பாலைப்புறா, மண் சுமை, தலைப்பாகை. 300க்கும் மேற்பட்ட சிறுகதைகள் எழுதியிருப்பார். வேரில் பழுத்த பலாங்கிறது அவர் சாகித்ய அகாதமி விருது வாங்கின நூல். சரிங்களா? ரைட்டு. ஸோ புதினம், அந்த புதினத்துக்காக என்ன பண்ணியிருப்பார்? சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருப்பார். வேரில் பழுத்த பலா. குற்றம் பாக்கில்ங்கிற சிறுகதைக்காக தமிழக அரசின் பரிசு வந்து பெற்றிருப்பார். சரிங்களா? இதை நம்ம எப்படி ஈஸியாக ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்க போகிறோம்னா, சு சமுத்திரம், சமுத்திரம்னாலே என்ன? சரத்குமார் நடித்த படம் இல்லைங்களா சமுத்திரம். அதில் வந்து அண்ணன் தங்கச்சி உறவு. சரிங்களா? அண்ணன் தங்கச்சி உறவு. ஓகேங்களா? ஸோ அப்போ நீங்கள் என்ன வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கணும்? உறவுங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? ஸோ அந்த உறவு. ஸோ அவங்க எப்படி இருப்பாங்க? வாடா கண்ணு வாடா மல்லின்னு சொல்லிட்டு அவங்க தங்கச்சியை கூப்பிடுவாங்க. சரிங்களா? வாடா கண்ணு வாடா மல்லின்னு கூப்பிட்டுட்டு பாலை குடி பாலை குடிப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பாலை புறா. சரிங்களா? ஸோ எந்தவித சுமையும் இல்லாமல் அவங்க தங்கச்சியை வளர்ப்பாங்க. மண் சுமை. சரிங்களா? ஸோ அவங்கள தலையில் வச்சு தாங்குவாங்க. அந்த படத்தில் வந்து அந்த அண்ணனுங்க 3 பேருமே என்ன பண்ணுவாங்க? அந்த தங்கச்சியை தலையில் வச்சு தாங்குவாங்க. ஸோ சமுத்திரங்கிறது ஒரு அண்ணன் தங்கச்சி உறவு. வாடா கண்ணு வாடா மல்லின்னு கூப்பிட்றாங்க, பாலை குடிப்பான்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க கால் கூட மண்ணில் படாமல் எந்தவித சுமையும் தெரியாமல் அவங்கள அந்த தங்கச்சியை வளர்ப்பாங்க. சரியா? ஸோ அந்த அண்ணனுங்க 3 பேரும் அந்த பாப்பாவை தலையில் வச்சு தாங்குவாங்க. சரிங்களா? ஸோ வேரில் பழுத்த பலா அப்படிங்கிற புதினத்துக்காக சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருக்காங்க. இந்த விஷயத்தை அடிஷ்னலாக தெரிஞ்சுக்கோங்க. வேரில் பழுத்த பலாங்கிற புதினத்துக்காக சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருக்காங்க. அண்டு அவங்கள கல்யாணம் பண்ணி கொடுத்த இடத்துல நிறைய குற்றம் இருக்கும். சரிங்களா? அந்த குற்றமே பார்க்காம இவங்க என்ன செய்வாங்க? லைஃப்பில் இருப்பாங்க. அதான் குற்றம் பார்க்கில். சரிங்களா? அப்போ குற்றம் பார்க்கில்ங்கிறது தமிழக அரசின் பரிசு பெற்ற ஒரு சிறுகதை நூல். ஸோ இந்த வீடியோ அண்ட் ஷார்ட்கட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.